சரஸ்வதியின் இசை தாளத்தின் சுருக்கம் Saraswathi சிம்பனி ஆஃப் சவுண்ட்ஸ். அன்னை சரஸ்வதி ஒரு அழகான காலையில் எழுந்து தனது மாய வீணையில் உலகிலேயே மிகவும் அற்புதமான இசையை உருவாக்க விரும்பினார். இருப்பினும் ஒரு குறும்புக்கார நட்சத்திர தேவதையின் சேட்டையால் அவரது வீணை இசைக்குறிப்புகளுக்கு பதிலாக பசுக்களின் மூ ஏ மூ மற்றும் சிங்கங்களின் கர்ஜனை ரோர் போன்ற விலங்குகளின் ஒலிகளை உருவாக்கத் தொடங்கியது. பின்னர் அது யானைகளின் பிளிறல், பாம்புகளின் சீறல், பறவைகளின் கீச்சொலிகள் என பலவிதமான விலங்கு சத்தங்களை எழுப்பியது. இந்த குழப்பம் பூவுலகில் உள்ள விலங்குகளுக்கும் பரவியது. சிங்கங்கள் கர்ஜிப்பதற்கு பதிலாக கீச் கீச் என்று சிட்டுக்குருவிகள் போல ஒலித்தன. சிட்டுக்குருவிகள் கர என்று சிங்கங்கள் போல சத்தமிட்டன. பசுக்கள் யானைகள் போல பிளிறின. யானைகள் சிறிய சுண்டெலிகள் போல கீச் கீச் என்று கீச்சிட்டன. நாய்கள் பூனைகள் போல மியாவ் மியாவ் என்றும், பூனைகள் நாய்கள் போல வூஃப் வூஃப் என்றும் ஒலி எழுப்பின. இந்த விசித்திரமான ஒலி மாற்றத்தால் விவசாயிகள் குழப்பமடைந்தனர். தங்கள் பண்ணை விலங்குகள் வேறு விலங்குகளாக மாறிவிட்டதாக நினைத்தனர். தனது வீணை எழுப்பிய தவறான ஒலிகள்தான் இந்த உலகளாவிய குழப்பத்திற்கு காரணம் என்பதை சரஸ்வதி விரைவில் உணர்ந்தார். தனது ஞானத்தை பயன்படுத்தி அவள் தனது வீணையை கவனமாக பரிசோதித்து நட்சத்திர தேவதையின் குறும்பை கண்டுபிடித்தார். பின்னர் அவள் குழப்பமான குறிப்புகளை ஒவ்வொன்றாக பிரித்தெடுக்க ஒரு திட்டத்தை வகுத்தாள். தனது வீணையில் ஒவ்வொரு குறிப்பையும் கவனமாக சரிசெய்யும் போது பூமியில் உள்ள விலங்குகள் படிப்படியாக தங்கள் சரியான ஒலிகளை மீண்டும் பெற்றன. யானைகள் கம்பீரமாக பிளிறின, பறவைகள் இனிமையாக கீச்சிட்டன, சிங்கங்கள் பெருமையாக கர்ஜித்தன. இதனால் நல்லிணக்கம் மீட்டெடுக்கப்பட்டது. பண்ணை முழுவதும் வழக்கமான ஒலிகளால் நிரம்பியது. இந்த சாகசத்தால் உத்வேகம் பெற்ற சரஸ்வதி இசை குறிப்புகளையும் விலங்குகளின் ஒலிகளையும் புத்திசாலித்தனமாக இணைத்து ஒரு புதிய விலங்கு சிம்போனி யை இயற்றினார். இது மகிழ்ச்சியான மற்றும் விளையாட்டுத்தனமான மெல்லிசையாக அமைந்தது. பொறுமை மற்றும் கவனமான சிக்கல் தீர்க்கும் திறன் நல்லிணக்கத்தை மீட்டெடுக்க முடியும் என்றும், சில சமயங்களில் எதிர்பாராத சம்பவங்கள் அழகான புதிய கண்டுபிடிப்புகளுக்கு வழிவகுக்கும் என்றும் கதை நமக்கு கற்பிக்கிறது. அந்த குறும்புக்கார நட்சத்திர தேவதையும் சரஸ்வதியின் அதிகாரப்பூர்வ ஒலி விளைவுகள் உதவியாளராக ஆனான்.